கோவை நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் உள்ள எடமனச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. முகாமில் முதுகெலும்பு நிபுணர் டாக்டர் டோனா ஜார்ஜ், நரம்பியல் நிபுணர் டாக்டர் சாண்ட்ராம் ஜார்ஜ் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு எலும்பு, நரம்பியல், தோல், முதுகெலும்பில் வரக்கூடிய நோய்களுக்கு இலவசமாக ஆலோசனை வழங்கினர். இதில் 200-க்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைந்தனர்.
Good morning. நான் டாக்டர் சாண்ட்ரா. இங்கே தான் எடமனச்சேரி ஆயுர்வேத முதுகெலும்பு மருத்துவமனையில் டாக்டராக இருக்கேன். இங்கே வந்துட்டு இன்னைக்கு சண்டே நாம் இலவசமாக ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த முதுகு தண்டுவடத்துக்கும் எலும்பு நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்குமே இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பயன்பெறணும் அப்படின்ற எண்ணத்தோடையும் நோக்கத்தோடையும், நிறைய பேர் இதுக்கு இல்லை செலவாகுமே அப்படின்னு இருப்பாங்க. அப்போ கண்டிப்பா அப்படி இல்லாம அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட நாங்க இந்த ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். முதுகு தண்டுவடம் சம்பந்தமானதும் எலும்பு நரம்பு சம்பந்தமான எல்லா நோய்க்குமே நம்ம ஆயுர்வேதத்திலையும் தீர்வு இருக்கு அப்படின்ற இதை மக்களுக்கு நாங்க எடுத்து சொல்ல விரும்புறோம்.